காவிரி பாசன மாவட்டங்களில் மழையில் நனைந்து சேதமடைந்த இரண்டு லட்சம் ஏக்கர் நெல் பயிர்களுக்கு இழப்பீடு எங்கே என்று anbumani ramadoss வினவியுள்ளார். பாதிக்கப்பட்ட பயிர்களின் அளவு குறித்து அரசு முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வெளியிட்டு வருவதால் உழவர்களை ஏமாற்ற திமுக அரசு முயல்கிறதோ என்ற ஐயம் எழுகிறது என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடகிழக்கு பருவமழையின் தொடக்கத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட காவிரி பாசன மாவட்டங்களில் இரண்டு லட்சம் ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்த நிலையில் அப்பயிர்களுக்கு இன்று வரை இழப்பீடு அறிவிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பயிர்களின் அளவு குறித்து அரசு முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வெளியிட்டு வருவதால் உழவர்களை ஏமாற்ற திமுக அரசு முயல்கிறதோ என்ற ஐயம் எழுகிறது என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை நடப்பாண்டில் முன்கூட்டியே தொடங்கிய நிலையில் கடந்த அக்டோபர் இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பெய்த மழையில் காவிரி பாசன மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை பயிர்களும் நடவு செய்யப்பட்டிருந்த சம்பா மற்றும் தாளடி பயிர்களும் சேதமடைந்தன. அதை சுட்டிக்காட்டி பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட்ட அறிக்கையில் வலியுறுத்தியிருந்தேன். அதே நாளில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வேளாண் துறை அமைச்சர் பாதிக்கப்பட்ட பயிர்கள் கணக்கெடுக்கப்பட்டு இழப்பீடு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். ஆனால் அதன்பின் முப்பத்தைந்து நாட்களாகியும் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை. மழையால் பாதிக்கப்பட்ட குறுவை பயிர்களில் விளைச்சல் பாதிக்கும் கீழ் குறைந்துவிட்டது. அதேபோல் சம்பா மற்றும் தாளடி பயிர்களை ஒரு லட்சம் ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பில் மறுநடவு செய்ய நேரிட்டது. அதனால் உழவர்களுக்கு பெரும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அதை ஈடு செய்ய வேண்டியது கட்டாயமாகும். ஆனால் அந்த கடமையை செய்ய திமுக அரசு தவறுகிறது. பாதிக்கப்பட்ட பயிர்களை கணக்கெடுக்கும் பணி இன்னும் முடிவடையவில்லை என்று சொல்லி அரசு தப்பித்துக் கொள்ள முடியாது. மழை பாதிப்புகளை கணக்கிட முப்பத்தைந்து நாட்கள் என்பது மிக அதிக காலமாகும். தமிழக அரசிடமுள்ள தொழில்நுட்பம், மனிதவளம் ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது இக்கணக்கெடுப்பை எப்போதோ நடத்தி முடித்திருக்க முடியும். ஆனால் பயிர்களுக்கான இழப்பீடு குறித்து இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை. இதன் பின்னணியில் உழவர்களுக்கு எதிரான சதி இருப்பதாகவே தோன்றுகிறது. அக்டோபர் மாதம் பெய்த மழையில் இரண்டு லட்சம் ஏக்கருக்கும் கூடுதலான நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டதாக உழவர் அமைப்புகள் கூறியுள்ளன. அக்டோபர் இருபத்தி இரண்டாம் நாள் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வேளாண் துறை அமைச்சர் பதினாறாயிரம் ஹெக்டேர், அதாவது நாற்பதாயிரம் ஏக்கர் பயிர்கள் மழையில் மூழ்கிவிட்டதாக தெரிவித்திருந்தார். அதன் பின் சில நாட்கள் கழித்து அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்ட செய்தியில் பதினான்காயிரம் ஹெக்டேர், அதாவது முப்பத்து ஐந்தாயிரம் ஏக்கர் பயிர்கள் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இப்படியாக முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அளித்து ஒரு கட்டத்தில் பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்ற நாடகத்தை அரங்கேற்ற திமுக அரசு திட்டமிட்டிருக்கிறதோ என்று எண்ண தோன்றுகிறது. உழவர்களுக்கு துரோகம் செய்வதையே வாடிக்கையாக கொண்ட திமுக அரசு அவர்களை ஏமாற்ற எந்த எல்லைக்கும் செல்லக்கூடும். இதற்கு கடந்த காலங்களில் ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. காவிரி பாசன மாவட்டங்களில் ஒன்றான மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு நவம்பர் மற்றும் நடப்பாண்டு ஜனவரி மாதத்தில் பெய்த கனமழையில் ஒன்றரை லட்சம் ஏக்கருக்கும் கூடுதலான நெற்பயிர்கள் சேதமடைந்தன. ஆனால் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை ஆய்வு செய்த அதிகாரிகள் மொத்தம் ஒன்று புள்ளி சுழியம் ஐந்து லட்சம் ஏக்கர் பரப்பளவில் பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றுக்கு எழுபத்து ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அரசுக்கு பரிந்துரைத்தனர். அந்த இழப்பீட்டை கூட தமிழக அரசு இன்னும் வழங்கவில்லை. உழவர்களுக்கு திமுக அரசு செய்த துரோகங்களின் பட்டியல் மிகவும் நீளமானது. காவிரி பாசன மாவட்டங்களில் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவில்லை என்றால் விவசாயிகள் கடனாளிகளாக மாறிவிடுவார்கள். கடன்தான் விவசாயிகளின் தற்கொலைகளுக்கு முதன்மை காரணமாக அமைகிறது. மழையில் நனைந்து சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்காததன் மூலம் உழவர்களை திமுக அரசே கடன் வலையில் வீழ்த்திவிடக்கூடாது. எனவே மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.